நான் வந்து உங்களோட முதல் ஆர்ப்பாட்டத்தில் நானும் எங்களை மனுஷியும் பங்கு பெற்றாங்க அங்கே சாவச்சேரியில்.
ஓகே.
அது இருக்கட்டும், இவன் கிராமம் ஒரு 4 வருஷம் இல்லை குடியிருக்கு.
ஆஹா.
ஏன் நான் திரும்பி பார்க்கல? நானும் ஆடிஷன் தலைவர் இருந்து இவளுக்காக பாடப்பட்டு எத்தனையோ கடிதங்களை கொடுத்து இது வரையிலும் எதுவும் செய்யலை.
ஓகே.
இப்போ தற்போது வந்த அரசாங்கம் வந்து தரவா எடுத்துருக்கணுமே தவிர என்ன செயல்பாடு இல்லை.
ஆஹா.
அதுக்கெல்லாம் முதல்ல ஏஜியே மாற்றுங்க. எனக்கு இந்த ஏஜியே இருந்தேன்னா உங்களுக்கு எதுவும் செய்து கொடுக்கறதுக்கு சாத்தியக்கூறு. முதல் ஏஜியே
நான்
அவர் எல்லாம் பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லுவார்.
தள்ள அவரை என்ன சொல்லுவாங்க, போனோடனே நாயை விட மதிக்கிறார் இல்லை,
இல்ல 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 என்னண்டா போறோம் போறோம். இல்ல அவசரப்படாங்க. இப்ப நாங்கள் ஏதாவது அவரை பாதிக்கிற மாதிரி எனக்கு இல்ல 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 என்னடா நாங்கள் அவரை பாதிக்கிற மாதிரி நாங்கள் ஏதாவது சொல்லிட்டோம்னா வழக்கு போட்டா பிரச்சனையா போயிடும்.
இல்லாம ஒழிச்சு மறைச்சு காய்க்க நேரடியாக காய்க்கிறது எனக்கு பயம் இல்லை.
நீங்கள் அவரால் பேர் சொல்ல வேண்டாம். இப்ப இங்க இந்த இப்ப பூனாரி பிரதேச இது கிளிநொச்சி ஏஜியா இருக்கு,
இல்லை,
இல்லை பூனேரி
பூனாரி ஏஜியா இருக்கு.
பூனை பூனை
அகிலன் பேர் அகிலன்.
என்ன பேர்?
அதில்
நான் அவர் சம்பந்தமா எனக்கு ஏதாவது முறைப்பாடுகள் வந்தா நான் பாக்குறேன். யாராவது எழுதி தர சொல்லுங்க முறைப்பாடு.
முறைப்பாடு சார், முறைப்பாடு எக்கச்சக்கம் இருக்குது. இப்போ நாங்கள் ஒருக்கா கதைக்கிறோம் போய் என்ன வைங்களேன், நீங்கள் தான் ஏஜென்ட் வைங்களேன், உங்களுக்கு 2 பேர் வேலைக்கு இருக்கிறேன்.
ஆமாம். ஓகே.
எங்களுக்கு முன்னாலே அவைகளை பேசுகிறா சார், நேர பிள்ளை இல்லை, அது எங்களை வெளியில விட்டு தான் பேசணும்.
இல்ல நீங்கள் ஏதாவது முறைப்பாடு ஒரு கொஞ்சம் பேர் சைன் பண்ணி எழுதி தந்தீங்கடா அதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும்.
படிப்பறிவு இல்லாத ஆள் மாதிரி
நீங்க ஒரு 10 பேர் சேர்ந்து சைன் பண்ணி
எங்களை வெளியில விட்டுட்டு
இல்லை, நான் லெட்டர் வேலை
உங்கள்ட்ட ஐடென்டி கார்டும் போட்டு ஃபோன் நம்பர் தந்தா பாராளுமன்றத்திலேயே இவைக்கு நாங்கள் பிரச்சனையில தொடங்கலாம்.
அவைகளை பேசணும். எங்களுக்கு முன்னாடி வந்து
நான் லெட்டர் வேலை தான்.
நீங்கள் லெட்டர் பேர்ல தந்தீங்கன்னு சொன்னால் இப்படி இப்படி பிரச்சனை இங்க இங்க போனாலும் இந்தந்த விஷயங்கள் நடக்கல, கேட்க போனாங்க பேசினார்.
நான் குட்டுக்க தான் பார்த்தேன். பிறகு ஏன் ஜோலியன்னு வேறாது
ஓ, மற்றது என்னன்னா நிறைய பேர் வந்து அங்கே காத்து நிற்க வைக்கணும்.
ஓகே
அந்த அரச உத்தியோகத்தர் வந்து இப்போ வயதானாக்கள் எங்களுக்கு வந்து இப்போ நான் இன்னொரு கட்டத்தை சொல்றேன், எங்களுக்கு பஸ் போக்குவரத்து இல்லை. ஒருத்தர் வந்து இங்கேருந்து ஒரு வருத்தத்துக்கு போகணும்னா 500 ரூபா கட்டி போகணும்.
ஆட்டோ.
ஜிஎஸ்எட்டை 500 ரூபா கட்டி போய் அவாட்டை காத்து நிற்கிறேன்டா 2000 ரூபா ஓய்வூதியம் பெறுறதுக்காக காத்து நின்னா அவள் 1000 ரூபா செலவழிக்கணும்.
ஓகே.
ஏன்னா அடுத்தது நான் மாட்டோம் அப்படின்னு மற்ற ஒரு பஸ் தேவையா இருக்கு. அப்போ அந்த பஸ் தேவையும் அதை பூர்த்தி செய்யும். அதையும் செய்யல, அதுகளை ஒன்றும் செய்யாம அவிகளும் அதை வச்சு மினக்கெடுத்துட்டு வந்து ஆட்டோவில் போனவரும் சைக்கிளில் தூர போகிறாங்களா இருந்தாலும் சரி, வருத்தக்காரனாலும் சரி, இந்த அரசு உத்தியோகத்தர் கட்டாயம் கணக்கில்.
எனக்கு ஒரு முதல்ல ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்தது ஐலண்ட் சம்பந்தமா. நான் நினைக்கிறேன் எனக்கு சரியா பேர் ஞாபகம் இல்லை. அந்த கடலட்டை பண்ண ஒன்று பெர்மிஷன் கொடுக்கலன்னு நான் அந்த வீடியோ போட்டு நீங்க பாத்தீங்கன்னா வரையா உடனே செய்து கொடுத்திருந்தேன்.
ஓ ஓ
நான் ஃபோன் பண்ணி காய்ச்ச உடனே செய்து கொடுத்தேன்.
ஓ
ஓ, அதெல்லாம் சரி, இது அதில் இருக்கு பிரச்சனை. முதல்ல அமைச்சர் இருக்கிறார்.
ஓ அது இது வந்து இப்ப இந்த எவ்வளோ இருக்கும் அந்த கடலை
நீங்க வீடியோ போடுங்க கவலை
எங்கட கடலட்டை பண்ணைய நாங்கள் இப்போ இது கிட்டத்தட்ட 3 வருஷமாக பிரச்சனை நடந்து கொண்டு கடலட்டை பண்ணை.
இப்ப
ஒன்றில் ILO நிறுவனத்தால் கொடுத்த 4 பண்ணை இன்று வரைக்கும் லைசன்ஸ் வரையில.
ஓகே.
ஆரம்பத்திலேருந்து 8 வருஷமா நான் செய்கிற எனக்கும் இன்று வரைக்கும் லைசன்ஸ் வரையில. லைசன்ஸ் வந்துட்டு இப்படி எனக்கு 5 வருஷத்துக்கு முதல் லைசன்ஸ் இருக்கு. இப்ப 3 வருஷம் லைசன்ஸை போட்டு இழுத்து நிற்கிறார். இந்த ஏஜிஓ இன்றைக்கு தாரன் நாளைக்கு தாரன். ஐயோ அம்மன் போனா சொல்லுவார், அம்மன் நீங்க பாரம்பரியமான அட்டை வியாபாரி, பாரம்பரியமா முதல் முதல் பண்ண வச்சு நீங்க இந்த தாரன். எனக்கும் இந்த நிலைமை தான். ஆனா நான் இதை சில விஷயத்த கதைக்கலாண்ட காணி நீங்க கதைக்க நான் கேட்டு இருக்கிறேன்.
எனக்கு ஒரு கடிதம் எழுதி தாங்க.
கதைங்க கதைங்க, அது பிரச்சனை இல்லை, கதைக்க தான் வேணும்.
இல்ல நீங்க ஒரு கடிதம் எழுதி தாங்க, முறைப்பாடா எழுதி தந்தீங்கன்னு
ஓ, மற்றது அது என்ன அட்டப்பண்ண பிரச்சனைன்னு சொல்றேன். இவர் ஒரு அட்டப்பண்ண முதலாளி தான், அது இல்லைன்னு நான் சொல்ல வரையில. இந்தியால இருந்து எங்கட இடத்த விடவுமே அங்கே இருந்து 20 ஏக்கர் 30 ஏக்கர் பெருந்தோயான அட்டப்பண்ணையை கொடுத்து எங்கட வாழ்வாதாரம், அதாவது வந்து நாங்க இருக்கிற தொங்கல் ஒரு குடாவுக்கு எங்கட வாழ்வாதாரத்தை அழிக்கிறதுக்கு இந்த டக்ளஸ் வந்து முழு பேருக்கும் தன்னுக்கு வசதி படுத்தி நபராக இருக்கு.
கொடுத்துருந்தேன்.
நான் பயப்படலையே, உங்களை மாதிரி தான் சொல்றேன். என்ன சொன்னா இப்ப சொல்றேன் நெஞ்சில நான் போயிடுறேன். நான் ஒரு போராட்டத்தோட முழுமையா பங்கு பெற்றிருந்தான். நான் முழுமையா பங்கு பெற்றேன்டா என்ன வாய் பங்கு பெற்றேன் நான் சொல்ல முடியாது இல்லை.
எனக்கு இந்த இவேண்ட ஃபுல் டீட்டெயில் யார் யாருக்கு பண்ண கொடுக்கல அந்த ஒரு முறைப்பாட்டு கடிதம் அவருக்கு எடுத்து தாங்க.
எனக்கு பயப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
நான் டிசிசி மீட்டிங்ல காய்ச்சி எடுக்கிற எடுத்து கொடுக்குறேன்.
இல்லை, அந்த அந்த முறைப்பாடு கடிதம் என்னடா இருக்கு. மற்றது இந்த துறைமுக பிரச்சனை அதெல்லாம் எல்லாமே நான் லீடராக உங்களுக்கு தரேன்.
சார் அனர்த்தம் உண்டு வந்தோம் சார். அனர்த்தம் இன்றைக்கு வந்துட்டு இல்லை, இந்த சொல்கிறேன் இல்லை உண்டு வந்தால் கூடி வந்து பார்க்குறேன். நாங்கள் தான் வீதியை துப்புரவாக்கணும். வெங்கட போட்டு எல்லாம் தென்னம்புள்ளியோட போய் நிற்கி நாங்களாம் தூக்கி எடுக்கணும். பேச வந்து ஒன்றும் செய்யாது. நாங்களாம் எங்களோட ரோட்டை எல்லாம் துப்புரப்படுத்தணும்.
மற்றது
பேச வேண்டே இருக்கிறீங்க.
இந்த முறை பிரதேசம் வந்து அம்மன்னைக்கு போனா அடுத்த 4 வருஷத்துக்குள்ள முழுக்க முடிச்சிருவோம் நாங்க.
அவானா இன்சூரன்ஸ் செய்யணும்.
ஓ 4 வருஷம் சார், 4 வருஷத்துக்கு இல்லை, 2 வருஷத்துக்கு முடிச்சிடணும் சார்.
சரிதான்? அடுத்த முறை எல்லாரும் வேலை நோட்டம் உங்களுக்கு தான். ஓ இல்லை, நாங்களே அர்ப்பணிப்பு. இது எங்கண்ட ஊர் தானே, எங்கண்ட ரோட் தானே, நாங்கள் தான் எங்களுக்கு போடணுமே ஒழிய
2 வருஷம் ஃப்ரீயாக இருக்கணும். 2 வருஷம் ஃப்ரீயாக இருக்கணும்.
கண்டம்
யாரும் வந்து சிங்களம் வந்து எங்களுக்கு போட்டு தர போறது இல்லை. நாங்கள் எங்கண்டாக்கள் வர சொல்லிக்கிற வரியில இருந்து காசை சேமிக்காம கொண்டே பேங்க்ல டிபாசிட் பண்ணி வைக்காம அதை எடுத்து முக்கியமான தேவை எல்லாத்தையும் பார்த்து நாங்களே எங்கண்டே கட்டி முடிக்கணும்.
ம்
என்றைக்காவது அரசாங்கம் வந்து எங்களுக்கு கட்டித்தரும், அரசாங்கம் ரோடு தர மாட்டோம், வாழ்க்கையில போடுபடாது. நாங்கள் அதை செய்வோம். இன்னொரு பெரிய உங்களோட கைகளை வந்தா பிறகு நாங்கள் எல்லா இடமும் போய் பார்த்து செய்வோம். இருக்கிற காசு.
ஊரா
அப்ப இதே மாதிரி மண்டல மெயின் பண்ணுங்க. அவானா இன்சூரன்ஸ் செய்யணும்.
ஓகே.
போட் இன்ஜின் அடிபட்டா பகுதியில் வச்சு தர முடியாது, நானும் சாவணுமா சித்த தரம் கொடுப்பேன். 10 லட்சம் சொல்லுங்க வருஷம் வந்து கட்டுறாங்க.
அது அது தற்காலிக மூண்டாம்
பிரச்சனை சரியா பிரச்சனை.
ஓ இல்லை, அதில் அவன் இன்சூரன்ஸில் நீங்கள் இன்சூரன்ஸில்
அப்ப நானும் செத்தா தானே கொடுக்கணுமா அந்த போட்டு இன்ஜின் நானும் சாவணுமா? எனக்கு இல்லையா?
இல்லை அந்த இன்சூரன்ஸில் கண்டிஷன்ஸ் சைன் பண்ணியிருப்பீங்க.
இதே மெயின் பண்ணி வச்சு
ஓ ஓ
அந்த பேப்பர் எடுத்துன்னு வாங்க. நீங்கள் என்ன இதில் சைன் ஒரு இடத்துல சைன் பண்ணியிருப்பீங்க தானே.
அதுதான் third part insurance sir.
கேட்டு சார் கண்டம் ஏன் இன்சூரன்ஸ் செய்தியா
அது தேர்ட் பார்ட்டுண்டா ஒன்றும் கிடைக்காது.
அவ வருஷம் வருஷம் தானே செய்யணும் சார்.
வருஷம் வருஷம் செய்யணும்.
வருஷம் வருஷம்
வருஷம் வருஷம் செய்யணும் அது
ரெண்டாவது கட்டுவோம்.
1200 ரூபா செய்து ஒரு போட்டுக்கு இன்சூரன்ஸ் செய்து வைக்கணும். அந்த போட்டு பாதிக்கப்பட்டால் அதில் அவ சொல்லிட்டுன்னா போட்டு மேலே ஒரு இன்சூரன்ஸ் செய்தா போட்டு பாதிச்சா தரணும்.
எங்களை எஃப்ஐஆர் கட்டுங்க நெக்லஸ் சார் அது சொல்லுவேன். போன கச்சாரம் கடி விட்டு முடிஞ்சு போச்சு.
அப்படி இல்லை, முற்று முழுதா கடல்ல அழிஞ்சா அழிஞ்சாகணும்.
அழிஞ்சு அழிஞ்சாகும். ரெண்டாயிரம் பகுதியில் சேர்ந்து போட்டு என்ன போட்டு வெள்ளம் பாதியா போச்சு.
இல்லை, அந்த இன்சூரன்ஸ் ஒரு கொப்பி ஒன்று.
அதை செய்தாங்களப்பா. ஒரு 10,000 காசு தாங்க.
எல்லா டைம் இன்சூரன்ஸ் காப்பி இருக்கு சார்.
இல்லை, ஒரு ஆளுக்கு போய் நாங்கள் வழக்கு போட்டு ஒரு 2 பேர்ட்ட வழக்கா எடுக்க மிச்ச முழு பேர்ட்டையும் போகும்.
15 லட்சம் வெள்ளம் பாதி வெள்ளம் கிடக்காண்டு அதை பிச்சு செய்தது நானும் சாகணும்.
சார்.
ஒரு
இந்த மக்களை கேட்டால் தெரியும், 15 வருஷமாக மழை வரும் வத்தும் மழை வரும். என்ற ரோட்டு வீட்டுக்கு முன்னால் கேட்டு பாருங்க, பள்ளம் தோண்டுறேன் நான் தான். தோண்டி போட்டு புறம் மழை முடிய பள்ளம் மூடுறேன் நான் தான். சிசி அண்டு ஏலாமல் கத்து கத்துன்னு கத்தி இந்த ஆடியஸும் சேர்ந்து கத்துண்டு இந்த முறை தான் சார் இதுல ஒரு பாலம் போட்டு அதுவும் முறையாக போட்டு விட்டாங்க.
அரிவாசி போட்டு அது துண்டு போட்டா விட்டுக்கிறாங்க சார். நீங்க வந்தா பாத்துக்கலாம்.
அங்கே ரோட்டினும் கிடாக்கு, அதையும் காண இல்லை, மிச்சத்தை காண இல்லை.
இல்லை, இதுகளை ஒருத்தரும் வந்து இந்த எங்கள்கிட்ட டிஎஸ் இருக்கிறார் தானே,
எஸ்
ஓ
வந்து பிரேச மீட்டிங்ல கதைக்கணும். அப்ப ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களை கதைக்கணும். இப்ப எங்களுக்கு தெரியாதானே இதில் நடக்கும்.
ஒரு நாள் கூட்டம் நடக்கல.
நாங்கள் இங்க வந்து பார்க்க எங்களுக்கு இப்படி தெரியுது. அப்ப இந்த டிஎஸ் எங்களுக்கு சொல்லணும், டாக்டர் நாங்களாவது கதைக்கலாம் கிடக்கு, நீங்களாவது கதைங்கன்னு சொல்லி.
சரிங்க
அப்பதானே இப்ப சிலது
அதுக்கு சார் இப்ப உங்களுக்கு நான் சொல்ல வரேன், இந்த முறை எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு ஐயாக்கும் பார்க்க உங்களுக்கு அழியுங்க, அழிக்கிறது ஒழுங்கு பண்ணுங்க. இவர் வந்து எங்களுக்கு வந்துட்டாருன்னா நாங்க இன்னும் வாலித்தனமா இவரோட கதைக்கலாம். நாங்க விஷயத்தை சொல்லி விஷயத்தை
நான் வந்து கனகாலம் நான் வந்துட்டேன். எனக்கு இந்த முறை நீங்கள் தான் வெல்லணும். நீங்க வெல்ல வேண்டியால் இவரை வெல்ல வைக்க வேண்டியால் இவரை வெல்ல வச்சு இவர்கிட்ட கிடக்கிற காசு இவ்வளவு கிடக்கன பிரேச சபையில அப்ப ஏன் இந்த ரோட்டு போட இல்லாது எப்ப போட போறீங்கன்னு இவர்கிட்ட கழுத்தை பிடிக்கிறது உங்களோட பொறுப்பு.
சார். காசு வந்துடும் சார், வாங்கினோடனே பேங்க்ல போட்டு விடுவாங்க.
ஓ இந்த முறை கிட்ட எக்கச்சக்கமான காசு பிரதேச சபையில ஒதுக்கி இருக்கணும். அப்ப நகர சபையை ஆக்கணும் அதை.
நகர சபை ஆக்குறேன் பூநகரி நகர சபை தான்.
அப்ப பிரதேச சபையில இருக்கிற காசு அவ்வளோத்தையும் நாங்கள் எடுத்து செலவழிக்கிறது இவர் தானே. இப்ப இந்த முறை இவர் வெள்ளு வேற, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. எங்கட சனம் முழுக்க போடும். போட்டா அவர் தவிசாளராக இருந்தா 2 வருஷத்துக்கு பிறகு ஒருத்தரும் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. அது நீ உங்கள்கிட்ட பொறுப்பு. அது நீங்கள் நின்று உங்களோட என்ன உங்களுக்கு தான் உங்களோட ஏரியாவை தெரியும். இப்போ எனக்கு இது புது இடம் தானே, எங்களுக்கு தெரியாது, இவருக்கு தான் தெரியும். பிறகு நீங்க இவரை டெய்லி காலையும் கையாலையும் பிடிச்சி இழுத்து கொண்டு போய் ரோட்ல இழுத்து கொண்டு வந்து இதுல ஓ அது பிறகு இங்க பாருங்க, உங்களை நம்பி நாங்கள் போட்டு விட்ட நாங்கள் ரெண்டா இவரால காசு காணாண்டா பாராளுமன்றத்துல கயச்சு எடுக்க வேண்டியது எங்கண்ட பொறுப்பு.
இழுக்கிறே இல்லை, சவுக்கடி தான் பிறகு அடிதான், வேறு அக்கடமே அடிக்கல, ஒரே சவுக்கடியாக தான் இருக்கும்.
பிரதேச சபையில இப்போ 50 மில்லியன் தான் இருக்கண்டா, ஒரு 2.5 கிலோமீட்டர் ரோடு தான் போட இயலுமெண்டா அவர் சொல்வார் மிச்சத்தை போடல டாக்டர். அதுக்கு பிறகு எங்கண்ட பூநகரி பிரதேச சபை வந்து பாருண்டு பாராளுமன்றத்துல கத்துறது எந்த பொறுப்பு.
ம்.